பூமாரி, எல்லாரும் கிளம்பிட்டோமா? செக் பண்ணிக்கிறியாப்பா கொஞ்சம், யாராவது இன்னும் ஏற வேண்டியது இருக்கா இல்லையான்னு? ஆ செக் பண்ணுறேன்டி, ஒரு நிமிஷம் இரி. எடி கண்ணகி, மீனா, ஜென்னி எல்லாரும் ஏறியாச்சு. எவட்டி ஏறணும்? எடி பூமாரி, சின்ன பொண்ணு வரலட்டி, வாரேன்னு சொன்னாளா, அவளை காணவே இல்லை பாரு. இந்த பிள்ளை ஒண்ணுமா எங்கே போனாலும் லேட்டு லேட்டு. எடி சின்ன பொண்ணு யாருக்கியா இல்லையா நீ? ஏ அம்மா, இந்த வாடனை தாண்டி வர முன்னாடி ஏக்கா வந்துட்டேங்க்கா. ஏக்கா வண்டி எடுங்க வண்டி எடுங்க, போங்க போங்க, நேரத்தம் காலத்துக்கு தியேட்டருக்கு போங்க. லேட்டாக வந்துட்டு பேச்ச பாறான் இவளுக்கு. எடி உங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டி, என்னையும் படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க பார்த்தியா, ரொம்ப thanks D மக்கா. மீனா ஒரே வார்த்தை தான், நீயும் அக்யூஸ் லிஸ்ட்டில் சேர்ந்தாச்சி. அங்கே காலேஜுக்கு போய்கிட்டு படத்துக்கு போனோம், யாராவது மிரட்டி கேட்டாங்கன்னு சொன்னேன்னு வையா செவிட்டடைக்க போட்டுரும்டி, பார்த்துக்கோ. அது எப்படி பூமாரி நான் சொல்லுவேன்? நானும் உங்கள் கூட படத்துக்கு தானே வரேன், அதெல்லாம் சொல்லவே மாட்டேன் பூமாரி. நம்ம ஃப்ரெண்ட்ஸு பூமாரி, ஏன் பூமாரி இப்படி தப்பாக நினைக்க? பூமாரி எனக்கு என்னமோ மீனா மேலே சந்தேகமாக தாண்டி இருக்குது. அவள் இதுக்கெல்லாம் வரவே மாட்டா. அவள் நேரம் கிடைச்சாலே படிச்சுட்டு குறை சொல்லிட்டு இருக்கக்கூடியவ எப்படி வந்தாளா என்னமோ. எடி இருக்கட்டும் விடுங்கடி, ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏக்கா ஒற்றுமையாக போயிட்டு ஒற்றுமையாக வருவோங்க்கா, ஏன்க்கா கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறிய மீனாக்கால போட்டு? பாவம் மீனாக்கா. நீ மட்டும் தாட்டி மக்கா என்ன நம்புக, ரொம்ப thanks D. பூமாரி அக்கா எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாமா உங்ககிட்ட? ஆச மாட்டியல்லா? நீ கேட்க சந்தேகத்தை பொறுத்து இருக்கு, சொல்லு. இல்லைக்கா ஆறு டிக்கெட் இருக்கு, டிக்கெட்டுக்கு பைசா தரணுமா வேண்டாமான்னு கேட்கதான்க்கா. எனக்கு வீட்டில் பைசாவே தந்துடலக்கா, என்கிட்ட பைசாவும் இல்லை பார்த்துக்கிடுங்க, அதனால தான்க்கா அப்படி கேட்கேன். யாராவது எனக்கு கொஞ்சம் போட்டுருவீங்களாக்கா? நான் முதையே சொன்னோம்லாட்டி, வாசியில் மங்களம் பாடதான் வருவான்னு. இவளை கூட்டிகிட்டு வரண்டான்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். பாத்தியா இப்போ வேலையை காணிக்காவா? இப்படி பைசா பிரித்து இவளுக்கு கொடுக்கணும், நீ சலமாவும் பைசாயை கொண்டா. பூமாரி நான் ஜாலியாக இருக்கணும் தான் உங்கள் கூட வரேன், அதுக்கு தான் டிக்கெட் எடுத்தேன். ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா ஆனதுமே நான் புக் பண்ணி வைக்க சொல்லிட்டேன். அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாத பூமாரி, எனக்கு காசெல்லாம் எதுவுமே வேணாம். ஏய் போடு போடு, நம்ம நீலஜட்டா அக்கா எப்படி பேசுது பாரு. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன், காலம் உள்ள வரையில் காலடியில் கிடப்பேன். ஏக்கா சூப்பர் கனி. Oh my god, she is very funny Poomari, I like her very much. காக்கா பிடிக்க ஆரம்பிச்சிட்டா சின்ன பொண்ணு. ஆ ஓகேடி பார்த்துக்கலாம். சின்ன பொண்ணு அங்கே போய் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு எதுலையா கை வச்சேன்னு வையா, செவட்டடைக்க திருப்பி காருக்குள்ளே பூட்டி போட்டு தான் படம் பார்க்க போவேன்.
ஏக்கா அடுத்து ஒரு டவுட்டு கேட்கட்டாக்கா, யாச மாட்டியல்லா? இடி சின்ன பொண்ணு உனக்கு எவ்வளோ டவுட்டடி வரும், கேட்டு தொலை. தியேட்டரே வரப்போகுது இவளுக்கு டவுட்டு டவுட்டு டவுட்டுன்னு. ஏக்கா நம்ம பார்க்க போகிறலக்கா படம், யார்ட்டையும் சொல்ல மாட்டேல்ல, அதை பற்றி ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் பார்த்துக்கிடுங்க. படத்தை பற்றி உனக்கு என்னடி விஷயம் தெரியும்? பெரிய டைரக்டர் மாதிரி பேசிட்டு கிடக்க, அப்படி என்ன விஷயம் சொல்லி கேட்போம். ஏக்கா இந்த படத்தை பற்றி கேள்விப்பட்டதுலேருந்து நைட்லாம் உறக்கமே வரமாட்டேங்குக்கா. அதான் நீங்கள் கேட்டோன்னே நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கும் இதே மாதிரி ஒரு ஆசை இருக்குக்கா இந்த படத்தில் வர போல். ஏட்டி படமே இப்போ தான் பார்க்க போகிறோம், படத்தை பற்றி ஆசை இருக்குது தோசை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, தெளிவாகவே பேச மாட்டியாடி நீ. ஏக்கா சொல்லி முடிக்க தான் விடுங்களா, பிக் பாஸ்ல இருக்கிறவள் மாதிரி பேசவே விட மாட்டேங்கிறிய, யார் யாரி கூட கூட பேசாதிய. எனக்கும் இதே மாதிரி ஒரு ஆர்மி ஆஃபீஸர் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைக்கா, அதை தான் சொல்ல வந்தேன். சின்ன பொண்ணு நல்ல விஷயம் தானே, ஆர்மி மேன் தானே, பாத்துருவோம் சரி இப்போ போகிற வழியில். இவ கெட்ட கெட்டுகளுக்கு ஆர்மி மேனு. நீ வேணா ஹைட்டு தானே இருக்க, ஏதாவது போலீஸ் வேலைக்கு போ, எவனுக்காவது வாழ்க்கையை கொடு. மலைச்சு மூணு ஏழை உடலை இப்போ தான் ஃபஸ்ட் இயர் படிக்க, அதுக்கடையில் ஆர்மி மேனை கல்யாணம் பண்ணுமா மென்டலு. ஏக்கா அது ஒரு ஆசைக்கா, அந்த படத்தை பார்த்தோன்னே புரியும் பாருங்க உங்களுக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்கக்கா. ஆனால் நான் என்ன சொன்னேன், கதையே கேட்க மாட்டேன், அவன் ஆர்மி மேன் அவ்வளோதான், அந்த மாதிரி ஒரு பையனை பார்த்து வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணுவேங்க்கா. கல்யாணத்துக்கு கூப்பிடு சின்ன பொண்ணு, கூப்பிடாம இருந்துடாத. கூப்பிடுவாட்டி கூப்பிடுவா, மொய் கொடுப்போம்ல, அதில் கண்டிப்பாக கூப்பிடுவா. ஏக்கா போங்கக்கா. பூமாரி, ஜெனி, கண்ணகி தியேட்டர் பக்கத்தில் வந்துட்டோம், நீங்களாம் இறங்கிருங்க, நான் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் சரியா காரை? நாங்களும் உள்ளே இருக்கோம், அப்படியே பார்க் பண்ணிடு, அப்படியே போயிடலாம்ல. No no it's okay Poomari, நீங்களாம் இறங்குங்க, நான் விட்டுட்டு நேராக வந்துடுறேன். ஆ சரி. சீட் எந்த பக்கம்? ஸ்க்ரீன் மூணுன்னு போட்டிருக்கு. கண்ணகி அண்ணா இருக்கு கேட்டியா, வா உள்ளே போவோம். அவன் வந்துடட்டும், இருந்தாலும் சேர்ந்து போயிடலாம் சரியா? ஆ சரிடி பூமாரி, நான் ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வரேன் சரியா? நம்மளே தான் வாங்குவோம் தேட்டருக்கு போக முன்னாடி, இப்போ விட்டா சரி ஆகாது. என்னே கடையில் யாராவது இருக்கீங்களானே? என்னே
ஏம்மா என்னம்மா வேணும்? அண்ணன் அண்ணன் கிடந்து கத்திட்டு இருக்க.
ஐயோ ஒன்னே யாரையா கூப்பிட்டா? கடையில் இருக்க அண்ணனை கூப்பிட்டேன், நீ எதுக்கு வந்து நிற்க? நீ ஃபஸ்ட்டு யாரு?
ஏம்மா நான் தான் இந்த கடை வச்சிருக்கேன், ரொம்ப பேசாத சொல்லு.
ஐயோ அண்ணே, எங்களுக்கு ஒரு அஞ்சு பாப்கார்னு, அஞ்சு கோக்கு, இல்லை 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 அந்த அக்கா இருக்க ஆறு பாப்கார்னு ஆறு கோக்கு, அதுக்கப்புறமா ஏதாவது பண்டம் இருந்தால் அதையும் சேர்த்து தாங்க.
பெரிய ஆர்டராக இருக்க. சரிம்மா ஒரு நிமிஷம் இந்த எல்லாம் எடுத்துகிட்டு வரேம்மா.
பரவாயில்லடி பூ மாதிரி நமக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தரா சின்ன பொண்ணு. ஆமாடி நானும் என்னமோ ஏதோன்னு நினச்சிட்டு இருந்தேன் கேட்டியா, பரவாயில்ல. இடி சின்ன பொண்ணு, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் டி, ஆனால் நீ உண்மையிலே பரவாயில்ல டி.
ஏக்கா எல்லாரும் இப்படி தாங்க மொதல் என்ன தப்பாக நினைப்பாவோ, அதுக்கப்புறம் என் உண்மையான குணம் தெரிஞ்சோன்னு எல்லாரும் இப்படி தான் பேசுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, இதெல்லாம் வரட்டும் வாங்கிக்கலாம்.
தங்கச்சி உங்கள் சீட் நம்பர் சொல்லியடா, அங்கேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பைசா மட்டும் இங்கே கொடுத்தா போதும்.
ஆ சரிண்ணே. பூமாரி அக்கா சீட் நம்பர் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ ஒரு நிமிஷம் டி. அண்ணி C one two three four five சிக்ஸ்னே screen மூணாம் நம்பர் இந்த அமரன் படம் இருக்கலாம் அதுன்னே.
ஆ அந்த படமா? நல்ல படமாச்சே. சரிம்மா நான் சீட்டு கொண்டு வந்துருக்கேன். என்னம்மா பில்லு?
கொண்டாங்கண்ணே பில்லை பார்ப்போம். ஆத்தாடி பில்லு தரதுன்னு என்ன என்னத்தை தந்திருக்கான்? நகை வாங்கக்கூடியதான் பைசா அளவுக்கு பில்லு போட்டு தந்திருக்கானே எஸ்வே. பூமாரி அக்கா பர்ஸ்லேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா? எதுக்கிட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா? என்னத்தை உளறிட்டு இருக்க? ஏக்கா இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்லாக்கா அந்த பண்டங்களுக்கு ரூபா தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு. உங்களுக்கு பண்டம் வேணும் பைசா கொடுக்க மாட்டேங்கன்னு என்ன கதையாக்கும்? ஏடி சின்ன பொண்ணு, நாங்கள் உன்ட்ட பண்டம் வாங்க சொல்லி கேட்டோமா? நீயாட்டு ஏதாவது முடிவெடுத்து நீயே வாங்கிட்டு நீயே எங்களை சொல்லாத சரியா? ஏக்கா நீ நீ நீன்னு பிரித்து பேசாதீங்கக்கா. நாம் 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 நாம்னு சேர்த்து பேசுங்க, அப்போதாங்க இந்த உதடுகள் ஒட்டும். நமக்கு வேண்டியதுனக்கா பண்ணுங்க, ஏன்க்கா இப்படி பேசுறிய? ஏன்னா உடுட்டி அவளுக்கு மண்டை என்னைக்கு உடச்சி தரேன். படத்துக்கே ஓசல வந்திருக்கோம், பொத்திக்கிட்டு பார்த்துட்டு போக மாட்டாளாம், வந்துருவா மென்டலி. என்னை இந்த அக்காலாம் ஏசுவாங்கண்ணே, பண்டம் வேண்டானே, கேன்சல் பண்ணிருங்கண்ணே, நல்லது பண்ணால் காலம் இல்லைண்ணே.
ஏம்மா நான் முண்டை கண்ணு மோகன் சரியா? வா இதெல்லாம் இங்கே எடுபடாது. என்ன அதுக்கு தான் இங்கே வேலைக்கு இருந்திருக்கு. மரியாதையாக பைசாயை கொடுத்துட்டு பேரு சொல்லிட்டேன்.
என்னது இந்த ஆள் இப்படி மிரட்டுதான்? அண்ணே பண்டம் வேணாம் சொல்லியாச்சுல, அதுக்கப்புறம் இதுக்கு சத்தம் போட்டு கிடக்குறிய? எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் படம் பார்க்க போகிறோம்.
காலேஜ் கட்டடிச்சிட்டு வந்திருக்கேன் நல்லாவே தெரியுது. எந்த ஹாஸ்டலு சொல்லு சொல்லு, இல்லை எந்த ஊர் சொல்லு. அம்மா அப்பாவுக்கு ஃபோன் அடி ஃபோன் அடி.
ஏ அம்மா இன்னும் டீம் இப்படி மிரட்டுதான், வாங்கிட்டு போயிடுவோம் பைசா ஏதாவது கொடுத்துக்கிட்டு. அண்ணே ப்ளீஸ்ண்ணே விட்டுருனே விட்டுருனே, நாங்கள் காலேஜே தெரியாமல் கட் அடிச்சிட்டோனே. நாங்கள் அந்த நார்வேல இருக்கலானே, அந்த காலேஜ் தானே படிக்கோம். அண்ணே அதுக்கு பின்னாடி உள்ள ஹாஸ்டலில் தானே தங்கியிருக்கோம். என்ன எங்கள் வார்டனுக்கு தெரியாதுண்ணே, எங்கள் வார்டன் பேர் கீதானே, சொல்லி கொடுத்துறாதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. சவம் சீரழிவு எல்லாத்தையும் சொல்லிட்டாட்டி வா. எட்டி சின்ன பொண்ணு அண்ணா கிடக்கு மீனா வாயை பொழந்தாச்சு. இனி போகிறது வரைக்கும் மீனாக்கு இப்படி தான் இருக்கும் வாய். மாட்டை போகிறோம்ட்டி இவளால. எட்டி சின்ன பொண்ணு.
ஏம்மா சீட்டு கொண்டு வருவான், பைசா அவங்க கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா உள்ளே போகக்கூடாது.
ஏன் பூமாரி எல்லாரும் இங்கே நின்றுட்டுருக்கீங்க? போலாமாடா உள்ள? ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டா தான் இங்கே நிற்கும். இவ வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டா. என்கிட்ட ஒரு நானூறுரூவா போல தான் இருக்குது. தாரே நீ கொடுப்பியா? நாங்கள் அடுத்த மாதம் வீட்டிலேருந்து பைசா போட்டோன்னா தாரோம்.
இதுக்கா எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க? பிரதர் நான் பே பண்ணிடுறேங்க வாங்க. அம்மா சீட்லேயே கொடுத்துருங்கம்மா. பண்ணது கூட உங்கள்கிட்ட மல்லுக்கட்ட கழியில நான் போகிறேன்.
இதுக்கெல்லாம் ஏன் சின்ன பொண்ணு டென்ஷன் ஆகுறீங்க? என்னை கூப்பிட்டா நான் கொடுக்க போகிறேன், ஏன் இவ்வளோ டென்ஷன்? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் தயங்குகிறேன். காலமுள்ள வரையில் காலடியில் கிடப்பேன். அக்கா என்னை காப்பாத்திட்டீங்க அக்கா. என்னை எல்லாரும் அசும்போது எனக்கு வேண்டிய பைசாவை கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, என் நெஞ்சில் நின்றுட்டீங்கக்கா நீங்கள். உள்ளே போகலாம் வா. இன்னும் உன ஹாஸ்டல் போய் இருக்குட்டி. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவா நீ அவளுக்கு திருப்பி கொடுக்கலன்னு வையா, நீ செத்த நினச்சிக்கோ. வாங்கட்டி போகலாம் எல்லாரும். கொள்ளாம இவாளை தின்பாவலாம், என்னை யாசுவாவலாம். நமக்கு என்ன பாப்கார்ன் வருது, அது போதும். எப்பா என்ன மாதிரி இருக்கு கூட்டம் படம் பார்க்க. ஷப்பா என் கடவுளே, நான் இது வரைக்கும் தியேட்டருக்கே வந்ததில்லை. எப்பா எல்லாரும் அப்படி இப்படி உட்காருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கூட்டமாக இருக்குது. பூமாரி உட்காந்துக்கோ. டி பூமாரி என்ன சவுண்டு டி, சூப்பராக இருக்குது. சள்ளத்தனம் அந்த பாட்டுக்கு வேண்டி தாண்டி வெயிட்டிங் நான்லாம். ஆமாடி மக்கா, படம் சூப்பராக இருக்குது, பார்ப்போம். முகுந்தே மம்முட்டி என்ன மாதிரி இருக்கு இந்த சீனு, எப்பா சூப்பரு. மின்னலே மின்னலே சரியான பாட்டு எப்பா எப்படி இருக்கு. சக்கரி என்றே சக்கரி. சள்ளத்தனம் பண்டை வந்தாலும் தின்னுட்டு அப்படியே ஹாஸ்டலில் போய் படுத்து உறங்கிட வேண்டியதான். ஐயோ ஹாஸ்டலில் சாப்பாடு இருக்கும், அதையும் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் படுக்கணும். ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கே. சிவகார்த்திகேயன் செத்து போவான்னு நினைக்கவே இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க ஒரிஜினலாக இருக்கக்கூடியவங்க. மின்னலே மின்னலேண்டு இப்படி கதற விட்டுட்டானுங்களே. எடி கண்ணகி, எவ்வளோ பெரிய கஷ்டம் பார்த்தியாடி இந்த அக்காவுக்கு. ஒரிஜினலாக இருக்க அக்காவுக்கு எவ்வளோ கஷ்டம். ச்சே மனசே கஷ்டமாக இருக்குடி. எனக்கும் அப்படிதான் இருக்கு பூமாரி. ச்சே பாவம் இல்லை. ஒரு வழியாக படம் முடிஞ்சு வெளியே போயிடலாம். என்னால் முடியலப்பா அந்த படத்தை பார்க்கறதுக்கு, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் அழுதுட்டுருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? படத்துலேருந்து இன்னும் வெளியே வரலாம் தான் ரெண்டு பைத்தியமும் அழுதுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எடி இப்போ எட்டி சாடணும் தெரியுமா? வாங்க ஒரு ஒருத்தராக குதிப்போம் உள்ள. ஏக்கா கண்டிப்பாக எனக்கு கல்யாணமே வேண்டாக்கா. கொஞ்ச நாள் இருந்து எப்படியும் ஆர்மி மேன் செத்து போயிடுவான். அப்புறம் எதுக்குக்கா கல்யாணம் பண்ணணும்? ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா. எடி உனக்கு வயசு என்னட்டி ஆச்சு? அதுக்கிடையில அந்த படத்தை பார்க்க போனதை பற்றிலாம் வச்சு உன் வாழ்க்கையை பேசிட்டு இருக்க. மென்டல் கிண்டல் ஆயிட்டியாடி நீ? இல்லைக்கா ரொம்ப பாவம்க்கா, சிவகார்த்திகேயன் செத்து போயிட்டானேக்கா. ஐயோ அதெல்லாம் ஒரு கதை, பலியால் இறந்தது தான் உண்மை, புரிஞ்சுக்கோங்க. நான் கிளம்புறேன் காய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். இருந்தாலும் சிவகார்த்திகேயனுக்கு கொன்னுட்டாங்க, அவன் என்ன பண்ணான்? எடி அவன் என்ன பண்ணா? நான் ஹாஸ்டலில் போய் சொல்லுங்க, வாங்கட்டி ஏறி குதிப்போம். ஹாஸ்டலில் சாப்பாடு இருக்கா என்னவோ ஒன்றும் தெரில, நான் பசியும் தாங்க மாட்டேன்.